ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. தீபாவளி பட்டாசுலாம் நல்லா பார்த்து கவனமாக விடிங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இறால் தொக்கு தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கிலோ இறால் வாங்கினதில் இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குங்க. இறால் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி அந்த குடலெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துட்டேங்க. அலசி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் மஞ்சள் உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வேறு ஒரு பவுலுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். இப்போ இறால் எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டோம். இப்போ அந்த பவுல் கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கைவிட்டு எல்லா பக்கமும் மசாலா வர மாதிரி நல்லா அமுக்கி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாலாவிலேயே நல்லா இறால்லாம் ஊறட்டும், அப்படியே விட்டுறலாங்க. ஒரு தடவை இறால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. ச டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். வானலில் ஒரு கொஞ்சமாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பிசைஞ்சு வச்சுருக்க இறால் எல்லாத்தையும் நம்ம அது கூடவே சேர்த்து நல்லா பொரித்து எடுக்க போகிறோங்க. ஏன் நம்ம இந்த மாதிரி செய்கிற குழம்பு வைக்கிறப்ப போட்டுக்கலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு பதிலாக இப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா இறால் வந்து பச்சை வாசனை இல்லாமல் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு அந்த பச்சை வாசனை பிடிக்காது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயில் இறால் இந்த மாதிரி மசாலா சேர்த்து வறுத்து எடுத்ததுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெயிலலாம் சேர்த்துட்டு நல்லா இறால் இந்த மாதிரி பரட்டி விட்டுடலாங்க. பார்க்கவே நல்லா தெரியுது பாருங்கள், இறால் நல்லா சுருண்டு நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முக்கால் பதம் அளவுக்கு இறால் வேகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறப்போ பச்சை வாசனை இல்லாமல் இறால் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே நல்லா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இறாலெல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வாணலில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கூடவே ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் தக்காளி வந்து நான் அரைச்சி சே தொக்கு மாதிரி செய்கிறதுனால அரைச்சி சேர்த்துருக்கேங்க. இதுவை நம்ம கட் பண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துறப்போ டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்குங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். ஆல்ரெடி நம்ம இறால் வந்து வேக வைக்கிறப்பயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இறாலை பொறுத்த வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க இறாலெல்லாம் நம்ம எல்லாத்தையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இறால் எல்லாத்தையும் நம்ம இது கூடவே சேர்த்துட்டோம். இறாலெல்லாம் தண்ணி விட்டு நல்லா வெந்து சுருண்டு கிடச்சிருக்கு பாருங்கள். முக்கால் பத பதத்த அளவுக்கு நம்ம இறாலில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுடலாம். இப்படி நம்ம கிளறி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம வெங்காயம் அரைச்ச தண்ணி இருக்குங்களா, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நல்லா கலந்துட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாம கூட விடலாம். கொஞ்சம் நமக்கு வேணும் அப்படின்றதுனால, குவான்டிட்டி அதிகமாக வேணுன்றதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க. வீட்டில் அரைச்ச கறி மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கின கறி மசாலா தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா மட்டன் மசாலா இருந்தால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நம்ம வேறு எதுவும் இப்போ சேர்த்த போகிறதில்ல. நல்லா மசாலா எல்லாம் கட்டி இல்லாமல் எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கேங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனா இன்னும் கொஞ்சம் நான் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் கூட குறையிருந்தால் நீங்களும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், இறாலெல்லாம் வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு இறால் தொக்கு தயாராகிடுச்சு. நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வரும் இறால் தொக்கு. நல்லா சுடு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.